அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு, மீன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனான Guru பகவான் இதுவரைக்கும் நான்காம் இடமான மிதுன ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தாருங்க. அந்த மிதுன ராசியிலிருந்து ஐந்தாம் இடமான கடக ராசிக்கு, அதாவது Guru பகவானுடைய உச்ச வீடான கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த நிகழ்வு தான் Guru athisara peyarchi என்று அழைக்கக்கூடியது. அதாவது athisara peyarchi அப்படின்னா தன்னுடைய இயல்பான வேகத்தை விட மிக வேகமாக நகரக்கூடிய இந்த நிகழ்வைத்தான் Guru athisara peyarchi என்று அழைக்கக்கூடியதுங்க. இந்த நிகழ்வு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை சுமார் 48 நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. இந்த காலகட்டங்களில் மீனராசி அன்பர்களுக்கு இந்த Guru பகவானுடைய athisara peyarchi எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளையும் மேன்மைகளையும் கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மீன ராசி அன்பர்கள் Guru பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். உங்களுடைய ராசிக்கு மற்றும் 10ஆம் இடத்திற்கான அதிபதி இந்த Guru பகவான். இவர் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு கேட்டிங்கன்னா கடக ராசிங்க. ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் மற்றும் முயற்சி ஸ்தானம், இந்த குலதெய்வத்தோடைய அனுகிரகம் பெறக்கூடிய தருணங்கள், அதே போல் உங்களுக்கு முதல் வாரிசை தரக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்கன்னா ஜென்ம ராகுவால் நிறைய மன உளைச்சல்களையும் குழப்பங்களையும் கொடுத்துட்ருக்கோம். ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினைக்கிறேங்க, என்னால் பண்ண முடியல. ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறேன், என்னால் செய்ய முடியல. கிடைக்க வேண்டிய விஷயங்கள் என் கைக்கு கிடைச்சது வாய் கெட்டல அப்படின்னு சொல்ல மாதிரி எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. இந்த குழப்பங்களுக்கு உண்டான காரணங்கள் தான் என்ன? என்னால் எதையுமே வந்து சரியான விதத்தில் பண்ண முடியலையே. ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகமோ, கல்வி சம்மந்தப்பட்ட யோகமோ அப்படிங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம், பட்டம் பதவி, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கொடுக்குறதே இந்த Guru பகவான் தான். அந்த Guru பகவான் என்னுடைய ராசி கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அந்த Guru வந்து பெயர்ச்சி அடைஞ்சது சுகஸ்தானத்தில். ஆனால் இது வரைக்கும் எனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எதுவும் கிடைக்கலன்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் கூடிய சீக்கிரத்தில் கிடைக்க போகுது. ஸோ ஒரு வேலை ரீதியாக நிறைய வேலைக்கான இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிட்டுங்க, நிறைய பிரச்சனைகள், அதாவது என்னென்னா எல்லாமே பர்ஃபெக்டாக தான் அட்டன் பண்ணேன், ஆனால் அது இந்த வேலை எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு சரியான விதத்தில் கிடைக்க மாட்டேங்குது. அதே நேரத்தில் ஒரு வேலை செஞ்சிட்டு இருந்தால் அந்த வேலையில் வந்து எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கலைங்க, ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கல, ஒரு டிரான்ஸ்ஃபருக்கான வெயிட்டிங் பண்ணிட்டு இருந்தால் அதுவும் இல்லை. இங்கே இருக்கிறதோட ஒரு வெளியூரா அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கலாம். ஃபாரினில் போய் கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு வந்தோம்னா எல்லா பிரச்சனையும் எனக்கு சால்வ் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன், அதுவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா நிகழ்வுகளும் எனக்கு தடைப்பட்டே இருக்குது அப்படின்னா முயற்சி ஸ்தானத்தில் இந்த Guru பகவானுடைய பயிற்சி அந்த உச்ச நிலை அடையும் பொழுது கண்டிப்பாக வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு புதிய வேலை அப்படிங்கிறது கிடைக்குங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, இல்லை சேலரி இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, உங்களை டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ உங்களை தேடி வரும். இது வரைக்கும் நீங்கள் பண்ண ஹார்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பாக அதுக்கு உண்டான பிரதிபலன் அப்படிங்கிறது இருக்குது. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது அமையும். எல்லாமே கிடைக்குதுங்க, பாஸ்போர்ட் விசா எல்லாமே எடுத்தாச்சு, ஒர்க் பர்மிட் கிடைச்சது, எல்லாமே ஓகே, நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு கூப்பிட்றாங்க, நான் எனக்கு வந்து டிலே ஆகிட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு ஒரு வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட முயற்சி அல்லது கவர்மெண்ட் ஜாப்புக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்ததாக அந்த பிஸ்னஸ் ரிலேட்டடில் இருக்கிறவங்க எல்லா பிஸ்னஸையும் பர்ஃபெக்டாக பண்ணாங்க, எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணாங்க, எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தது. திடீர்னு என்ன நடந்ததுன்னே தெரியல, கூட்டாளிகளுக்கு மத்தியில் தேவையில்லாத ஒரு குழப்பங்கள், அந்த பிஸ்னஸ் செய்கிற இடத்துல தேவையில்லாத சில சட்ட சிக்கல்கள் அப்படிங்கிறது, அதே நேரத்தில் நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் தேவையில்லாத ஒரு முடக்க நிலை, கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே தேங்கி நிற்கிது. சரியாக வந்து அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்த வேலைக்கு வரக்கூடிய நபர்கள், தொழில் பண்ணுற இடத்துல வேலைக்கு வரக்கூடிய நபர்கள் கரெக்டான விதத்தில் அமைய மாட்டேங்கிறாங்க. எனக்கு வர லேபர்ஸ் கூட சரியான விதத்தில் வந்து ஃபேவராக இருக்க மாட்டேங்கிறாங்க. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த பிஸ்னஸை வந்துட்டு இது என்னால் சரியாக ரன் பண்ண முடியாமல் போகுது. இந்த பிரச்சனை எப்போ தான் தீரும்? என்னுடைய வேலைக்கு வரவங்க கூட கரெக்டான விதத்தில் வரமாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னுடைய பாதிப்புகள் எப்படி அப்படின்னா, என்கிட்ட சம்பளம் வாங்குறவங்களோட வாழ்க்கை கூட நல்லா இருக்காங்க, என்னுடைய நிலை இன்னும் மோசமாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலை சுச்சுவேஷன்லாம் கட்டாயம் மாறுங்க. உங்களுடைய பிஸ்னஸை கரெக்டான விதத்தில் டீல் பண்ணி அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்க. ஒரு பிரான்ச்சஸ்லேருந்து இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதுக்கான படிப்படியாக உங்களுடைய தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் இருக்கும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வெளியூரோ அல்லது வெளிநாடு பயணங்கள் அப்படிங்கிறது மேற்கொள்வீங்க. பார்ட்னர்ஷிப் மூலமாக இதுவரை இருந்த அந்த மனக்கசப்புகள் அப்படிங்கிறது அகலுங்க. பிஸ்னஸில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் எல்லாத்தையும் கரெக்டான விதத்தில் ஹேண்டில் பண்ணுறது, இதை நீங்கள் தான் பண்ண முடியுது, உங்களுக்கு தான் சூட் ஆகும் அப்படின்னு இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து செட் ஆகுதுன்னு சொன்னாங்களோ அவங்களே உங்களை பார்த்து பெருமையாக பேசக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா இந்த Guru பகவானுடைய பார்வையானது 1, 9 மற்றும் 11. 1ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜென்மஸ்தானங்க, 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். ஸோ இந்த லாபஸ்தானத்தில் உங்களுக்கு பிஸ்னஸில் இதுவரை இருந்து வந்த நஷ்டங்களாகலே அதுவே வந்து ப்ராஃபிட்டாக மாறும். திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது கரெக்டான ஸ்டேஜில் திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடக்கணும். இல்லைன்னா அது மூலமாக நம்ம சந்திக்கக்கூடிய அவமானங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்திங்க. எல்லா முயற்சியும் பண்ணுறோம், எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் திடீர்னு வந்து ஏதோ ஒரு விதத்தில் காரணம் இல்லாமல் அது தடைப்பட்டிருக்கு.
ஜாதக ரீதியாக சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது, வசதி வாய்ப்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கூட இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களை ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு தேவையில்லாத கெடுதலையும் கெட்டதையும் பண்ணி விட்டுட்ருக்குறாங்க. அந்த மாதிரி சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் கூடிய சீக்கிரத்தில் உங்களை தேடி வரும். அதே நேரத்தில் அந்த அலைன்ஸ் எல்லாம் பார்க்குறவங்க வசதி வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி, அதாவது பெற்றவங்களே சரி, அல்லது கூட இருக்கிறவங்க கூட பிறந்த சகோதரன் சகோதரியும் சரி, சொந்த பந்தங்கள் சரி, என்னங்க இவ்வளோதான் வசதியாக, இதை விட கொஞ்சம் வசதியை பார்க்கலாம், இதை விட கொஞ்சம் பெட்டராக பார்க்கலாம்னு சொல்லி எனக்கு அமையக்கூடிய வாழ்க்கையை கூட தேவையில்லாமல் கெடுத்துட்டு இருக்காங்க. இதனாலேயே வந்து நிறைய மன உளைச்சல் ஆளாக்கிட்டாங்க. ஒரு 30 வயசு மேலே ஆயிடுச்சுங்க, கரெக்டான ஸ்டேஜில் திருமணம் நடக்கும் அப்படின்னா இதுக்கு மேலே எங்கே போய் பார்க்குறதுங்க? பார்க்குறவங்கெல்லாம் சொல்கிறாங்க மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் ஏஜ் ஜாஸ்தியாக இருக்குது, பொண்ணுக்கு கொஞ்சம் ஏஜ் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வயசு வந்து தேவையில்லாமல் ஒரு காரணமாக சொல்லி இதையவே ஒரு காரணம் தான் வச்சு எங்களை நிறைய வந்து திருமண தடைகள் இருக்குது. அந்த மாதிரி தடைகள்லாம் விலகி கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சொந்த பந்தங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது விலகுங்க. கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே தேவையில்லாத டென்ஷன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜென்ம ராகு இருந்தாருங்க, அதே நேரத்தில் இப்போ வந்து ஜென்ம சனி அப்படிங்கிறது உள்ள வந்துட்டார். இதனால் என்னென்னா மன உளைச்சல்கள், எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது, எதுக்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகுறது, யாரு கூடயுமே வந்து என்னால் சரியாக சகஜமாக பேச முடியல, பொறுமையாகவே என்னால் எதையும் டீல் பண்ண முடியல, எதுக்கெடுத்தாலும் கோவம் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கிற நபர்கள் கூட கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்குங்க. சொத்து பத்துக்களுக்கு உண்டான சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். இந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்குங்க. தகப்பன் வழி சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அது மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஏன்னா அந்த சொத்துனால தாங்க இன்றைக்கி எங்களுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை. இந்த சொத்து பத்துக்கள் பிரச்சனையினால நிறைய பேர் வந்து வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயாச்சு. இதனால் பங்காளிகளுக்குள்ள பகைகள் வந்துருச்சு. அண்ணன் தம்பிகள் மத்தியில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. எவ்வளோ விஷயங்களை ஃபேஸ் பண்ணிட்டோம். இந்த பிரச்சனைகள் எப்போ தான் தீரும்? எங்களுக்குள்ள ஒரு சகஜமான சூழல் ஏற்படும். இதனால் வந்து பகைகள் அப்படிங்கிறது அதிகமாயிருச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது கூட இல்லைங்க. ஸோ எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சொத்துக்கள் எங்கள் கைக்கு கிடைக்குமா? இதில் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் அப்படிங்கிற தீர்மானம் கேட்டால் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகுங்க. அதே போல் வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் ஏற்படுங்க. இந்த சொத்துக்களால் இது வரைக்கும் வந்து தகப்பன் உறவுகள், தகப்பனார் உறவுகள் மத்தியிலையோ அல்லது தாயார் உறவினர்கள் மத்தியிலையோ இருந்து வந்த சில சில பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு விலக போகுது. கூடிய சீக்கிரத்திலேயே இந்த அக்டோபர் 18ஆம் தேதி முதல் இந்த 48 நாட்களுக்குள்ளேயே அந்த சொத்துக்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அப்படிங்கிறத தீருங்க. வம்பு வழக்கு பிரச்சனைகள் சாதகமான சூழல், சாதகமான தீர்ப்புகள் அப்படிங்கிறது வரும். உங்கள் தகப்பன் வழி உறவுகள் மூலமாக இருக்கக்கூடிய சொத்துக்கள் கண்டிப்பாக பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேருங்க.
ஆரோக்கியத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு வந்து சர்ஜரி பண்ணுற அளவுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு உண்டான பாதிப்புகள் அப்படிங்கிறது நிறைய ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த பாதிப்புகள் கண்டிப்பாக உங்களை விட்டு விலகும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். செய்யக்கூடிய வேலைகளில் நல்ல ஒரு லாபகரமான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இது வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணமெல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நஷ்டமாயிருச்சு, இதில் வந்து ப்ராஃபிட்டே இருக்காதோ, நம்ம போட்ட பணமெல்லாம் அவ்வளோதானு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் கொடுக்குங்க. சம்மந்தமே இல்லாமல் அந்த பணமெல்லாம் உங்கள் கைக்கு திரும்ப வரும். அது ஒரு நல்ல லாபகரமான சூழல். ஏதோ ஒரு லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. போட்ட பணமெல்லாம் அவ்வளோதான் நஷ்டம் நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் அது ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை சம்பாதிச்சு கொடுக்குற அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சில முயற்சிகள், புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கைகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் ஏற்படுங்க. அதே நேரத்தில் அந்த தகப்பன் வழி சொத்துக்களோ இல்லை தாய் வழி சொத்துக்களோ உங்கள் கைக்கு வந்து சேரும். போட்ட பணம் லாபம் இரட்டிப்பாகக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. கல்வியில் இதுவரை இருந்து வந்த ஞாபக மறதிகள் அப்படிங்கிறது அகலுங்க. கல்வியில் நல்ல ஒரு மேன்மையும், கல்வியில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான சில சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது ஸ்கூல் முடித்தவங்களை காலேஜ் அட்மிட் ஜாயின் பண்ணுறதோ, அல்லது ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு வந்து ஹையர் ஸ்டடீஸ் மாற்றுறதுக்கு, இந்த எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தேவையில்லாத சில மந்த நிலைகள், ஞாபக மறதிகளாக இருந்திருக்கும், அதெல்லாம் மாறுங்க. ஆன்மீகத்தில் சில பயணங்கள் அப்படிங்கிறது மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது முயற்சிகள் வெற்றி அடையுங்க. குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும், புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஏற்படுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். எந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தோடு ஒப்பீடு பண்ணி பார்த்துட்டு அதில் உள்ள திசா புத்திகளும் கிரக அடைவுகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் கண்டிப்பாக உங்களை நெக்ஸ்ட் லெவல் வரைக்கும் கொண்டு போகுங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.